எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன side dish செய்கிறது அப்படின்னு ஒரே யோசனையாக இருக்கா? வளைகாப்பு வீட்டு வடவ துவையல் நம்ம வீட்டில் ரொம்ப ஈஸியாக அதை விட டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். 6 சிவப்பு மிளகாய், ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி, 7லேருந்து 8 பூண்டு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வடவம், தாளிப்பு வடவம் சொல்லுவோம்ல அதுதான், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்க வேணாம். வெறும் வாணலியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்க வேணாம். இந்த மாதிரி நல்லா சட சட சடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிரும். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதையும் வறுத்து நல்லா தனியாக எடுத்துக்கலாம். அதே கடாயில் ஒரு 6லேருந்து 7 மிளகாய், காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு உள்ள கருவேப்பிலையை சேர்த்துங்க. கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை அந்தளவுக்கு நல்லது உடம்புக்கு. இது கூடவே 1 ஸ்பூன் கிட்ட கருப்பு எள்ளும் சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட நாம் திருவி வச்சுருக்கிற அந்த அரை மூடி தேங்காவையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வறுக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. சிம்மில் வச்சு செஞ்சிங்கன்னா சீக்கிரம் தீஞ்சு போகாது. தேங்காய் நல்லா வறுப்பட்டால் வாசம் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நாம் உரித்து வச்சுருக்கிற அந்த 8 பூண்டு பல், பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி, தேவையான அளவு உப்பு, நாம் வறுத்து வச்சுருக்கிற அந்த உளுந்து வடவும் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அம்மியில் அரைச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் மிக்சியில் தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான வடவ துவையல் தயாராகிடுச்சு. வளைகாப்பு சாப்பாடு 5. ஆனால் நான் வந்து இப்போ தான் 2 தான் செஞ்சுருக்கேன். புளியோதரை, மிதுக்கு வத்தல்னு சொல்லுவோம்ல, குமட்டி வத்தல், அது வடவ துவையல், தயிர் சாதம். ரொம்ப டேஸ்டான சாப்பாடு. இட்லி கூடவும் சேர்த்து சாப்பிட்லாம். வாங்க சாப்பிட்லாம். எப்போவுமே ரசித்து சமைச்சா ருசித்து சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.